அண்ண தமிழகத்தினுடைய வரலாற்றின் வீதிகளில் நடந்து எந்த ஒரு கருத்தையும் ஆணித்தரமாகவும் தெளிவாகவும் பேசக்கூடிய வரும் அங்காடி தெரு புகழ் தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தினுடைய தலைவர் ஐயா பழ கருப்பையா அவர்கள் உரையாற்றுவார் நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற காலத்தில் தமிழ் உணர்வு பொங்கி தரும்போம் வணக்கம் சொல்வதிலே பெரிய ஈடுபாடு என்னுடைய நண்பன் ஒருவன் காலை வணக்கம் மாலை வணக்கம் இரவு உணக்கம் என்று உயிரை எடுத்து விடுவான் என்னென்னா என்று கேட்டால் அப்படி நமஸ்காரம் என்பதை மாற்றுவதற்கு ஏற்பட்ட உணர்ச்சி அது அப்படியெல்லாம் இருந்த காலம் போய் கை விரித்து வந்த கயவர் பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விலங்கிட்டு தாயகம் பற்றி நமக்கோட உரிமை தமக்கென்பாலனில் வழிவடி வந்த உன் மரத்தனம் எங்கே மொழி பற்றெங்கே என்ற பாடல் தவளாத நாட்கள் இல்லை எல்லாம் போய்விட்டது காசியானந்தனுடைய பத்து தடவை பாடை வராது பதுங்கி கிடக்கும் புலியே தமிழா செத்து தொலைவது ஒரு முறை தாண்டா என்று சொல்லி அவர் எழுதிய செத்து செத்து மடிதல் ஒரு முறை தாண்டா சிரித்து கொண்டே செருக்கிடம் வாடா என்று அவர் எழுதிய பாடல் தமிழ்நாடு முழுவதும் முழங்கியது இப்பொழுது தமிழ்நாடு செத்து விட்டது ஒரு உணர்ச்சியும் இல்லை நுகர்ச்சி கலாச்சாரம் மேலோங்கி இருக்கிறது எதை பற்றியும் எவனுக்கும் சிந்தனை இல்லை வெறுபாலும் திரட்ட வேண்டும் அதை எப்படி வேண்டுமானாலும் திரட்டலாம் நாம் இங்கே காலகாலத்திற்கும் வாழப்போகின்றவர்கள் ஆகவே எல்லாவற்றையும் நுகர்வது என்கின்ற ஒரு போக்கு மட்டும் பதினைந்து இருபது ஆண்டு காலாக லிபரலைஸ்ட் எக்கானமி என்று தமிழ்நாட்டில் தலை நிற்கியதோ அன்றிலிருந்து இதுவரை நுகர்வு கலாச்சாரம் எல்லா உணர்ச்சிகளையும் அழித்து விட்டது நான் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தினமணிக்கு ஒரு கட்டுரை எழுதினேன் அந்த கட்டுரை பிரபாகரனை செருக்கிட முடிந்த பிறகு பிரபாகரனை மிகவும் பாராட்டி ஒரு விடுதலை போர் மரவன் என்று சொல்லி அவரை பற்றி எழுதி அவருக்கு என்னுடைய அஞ்சலியைச் செறிவித்துக் கொள்ளுகின்ற வகையில் ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன் நெடுமாறனுக்கு தினமணியோடு ரொம்ப தொடர்பு உண்டு அதனால் இப்படி ஒரு கட்டுரை நான் எதிரிக்கிறேன் என்ற என்னை கூப்பிட்டார் இன்னும் நீ எல்லாரையும் அனுப்பி வைத்து விடுவாய்ப்பால் இருக்கிறது அவர் இருக்கிறார் பிரபாகரன் இருக்கிறார் சித்தார் என்று உனக்கு யாரிட யார் சொன்னார்கள் பத்திரிகைகளை படித்து விட்டுத்தான் நீ செய்திகளை தெரிந்து கொள்வாயா என்னை போன்ற மனிதர்களிடம் தெரிந்து கொள்ள மாட்டாயா என்று சொல்லி ரொம்ப கோபப்பட்டார் அதற்கு பிறகு அந்த கட்டுரையை நான் திரும்ப பெற்று விட்டேன் அந்த கட்டுரை வழியாகவில்லை அப்பொழுது இருந்து இப்பொழுது வரையிலும் பிரபாகரன் வருவார் என்று நெடுமாறன் சொல்வது சொல்வதை நான் திண்ணமாக நம்புகிறேன் பொய் சொல்லி அறியாத மனிதர் நேர்மையான மனிதர் ஆகவே அவருக்கு இப்படி ஒரு பொய்யை சொல்ல வேண்டிய கட்டாயம் இல்லை என்கின்ற காரணத்தினால் நிச்சயமாக பிரபாகரன் வருவார் என்று அவர் சொன்னால் நான் வைகோவுக்கு காசிநாதனுக்குமே பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார் என்ற செய்தியை நெடுமாறன் தான் சொல்லியிருக்கிறார் அதை நம்முடைய காசி ஆனந்தன் பதிவு செய்திருக்கிறார் போர் முடிந்ததே என்ன நிலை ஏற்பட்டு விட்டதோ என்று எல்லோரும் பதறி இருந்தபோது நெடுமாறன் தொலைபேசியில் பேசிவிட்டு வைகோவும் காசியானந்தமும் கூட இருந்தபோது அவர்களிடம் நெடுமாறன் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார் என்ற செய்தியை சொல்லி அவர்களை ஆற்றுவித்தவர் நெடுமாறன் தான் ஆகவே அவருடைய மகள் வருவார் என்று சொன்னார்கள் அவருடைய மகள் வருவார் என்பதற்காக நான் ஒரு கட்டுரை எழுதினேன் அச்சாணி கிடைத்து விட்டது இனி சக்கரங்கள் சுழலும் என்று ஆகவே நீ சக்கரங்கள் சுழல வேண்டும் விடைவிடாமல் நான் ஆனந்தனை பார்க்கின்ற போதெல்லாம் நான் சொல்லுகின்ற செய்தி முதலில் வள்ளலார் மூட்டிய அடுப்பு எப்படி தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறதோ அதுபோல் பிரபாகரன் மூட்டிய அடுப்பு அணைந்து விடாமல் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும் அது மீண்டும் அவருடைய மகள் வழியாக நடந்தால் அதில் மெத்த மகிழ்ச்சி நாமே சொல்லி கொண்டிருந்தால் கொஞ்ச காலத்துக்கு பிறகு நாமே நம்மை நம்ப நம்ப மாட்டோம் என்கின்ற நிலை ஏற்பட்டுவிடும் ஆகவே தமிழ் உணர்ச்சி செத்து கிடக்கிறது மீண்டும் ஈழம் பற்றிய பேச்சுக்கள் அதனுடைய உரிமைகள் பற்றிய கருத்துக்கள் எழும்போது மீண்டும் ஒரு உணர்வு தோன்றும் என்று நான் அவர்களிடம் சொல்வது வழக்கம் ஆகவே செத்துப்போன தமிழ்நாட்டில் ஒரு உணர்ச்சியும் இல்லை தமிழ் உணர்ச்சியும் இல்லை தமிழ் இன உணர்ச்சியும் இல்லை எந்த உணர்ச்சியும் கிடையாது நான் பல சமயங்களில் நினைப்பேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பதினேழில் சுதந்திர இயக்கத்தை தொட்ட காந்தி முப்பது ஆண்டுகளுக்குள் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் பெற்று கொடுத்து விட்டார் முப்பது ஆண்டுகளுக்குள் ஒத்துழை ஒத்துழையாமை இயக்கத்தின் மூலம் நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட் கத்தி இல்லாமல் ரத்தம் இல்லாமல் யுத்தம் இல்லாமல் அந்த விடுதலை பெற்றுத்தரப்பட்டது அதனாலே நாடு ஒரு வழியாக ஒழுங்கமைக்கப்பட்டது அதற்கு பிறகு இது ஒத்துழையாமை இயக்கத்தின் மூலம் நடந்த விடுதலை இயக்கம் என்று சொன்னால் ஆப்கானிஸ்தானத்திலே தலிபான்கள் ஆயுதம் ஏந்தி போராடினார்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் ஒரு கட்டத்தில் பொம்மை அரசாங்கங்களை சோவியத் நாடு இங்கே உட்கார வைத்து தன்னுடைய பொது உடைமை ஆட்சியை அங்கே நிலைநாட்டுவதற்காக ஏராளமான ஆயுதங்களையும் ஏராளமான பணத்தையும் ஆப்கானிஸ்தானத்துக்கு குவித்து சோவியத் நாடே வறண்டு போய்விடும் ஆகவே அதனுடைய கம்யூனிச கொள்கையே மிகப்பெரிய தடுமாற்றத்திற்குள்ளாகின்ற அளவுக்கு ஆப்கானிஸ்தான் போர் பெரிய இழப்பை சோவியத் நாட்டுக்கு ஏற்பட்டது ஏற்படுத்தியது ஆப்கானிஸ்தான் ஆப்கானிஸ்தானத்தை விட்டு சோவியத் நாடு வெளியேறிவிட்டது பிறகு தன்னுடைய கருத்தை நிலைநாட்ட உள்ளே நுழைந்தது அவன் ஒரு பொம்மை அரசை ஆப்கானிஸ்தானத்தில் ஏற்படுத்தி வைத்து கொண்டு பெரும் பணத்தை செலவழித்து அவனும் தாக்குப்பிடிக்க முடியாமல் அமெரிக்க கருவூலம் வறண்டு கொண்டிருக்கிறது என்று சொல்லி ஆப்கானிஸ்தானத்தை விட்டு போய்விட்டான் இவ்வளவுக்கும் அவர்கள் யாரோடு போராடி கொண்டிருந்தார்கள் என்றால் தலிபன்களோடு போராடி கொண்டிருந்தார்கள் அந்த தலிபன்கள் சோவியத் நாட்டோடும் சேருவதில்லை அவர்கள் அமெரிக்காவோடும் சேருவதில்லை மக்களோடு இருந்து அவர்களுடைய கொள்கை பிற்போக்கு முற்போக்கு என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் ஆனால் அவர்கள் தன்னந்தனியாக நின்று போராடினார்கள் அமெரிக்காவோடு சேர்ந்து இந்த சுதந்திரத்தை பெற்றுத்தா என்று தாலிபான்கள் முன்வந்திருந்தால் தாலிபான்களை வைத்து அமெரிக்கா பெற்றுத்தந்து அதனுடைய பிடியை இறுக்கி கொண்டிருக்கும் இதே கோரிக்கையை சோவியத்காரர்களிடம் வைத்திருந்தாலும் சோவியத்காரர்கள் தாலிபான்களுக்கு உதவி இருப்பார்கள் ஆனால் இவர்கள் ரெண்டு பேரும் அந்நியர்கள் இவர்கள் என்ன நம்முடைய நாட்டுக்கு சுதந்திரத்தை பெற்று தருவது என்று சொல்லி ஒரு இருபது முப்பது ஆண்டு காலம் இடையராது போராடி பெரும் அழிவுக்குள்ளாகி கடைசியில் இந்த பெரிய வல்லரசுகளும் நாட்டை விட்டு வெளியேறி தாலிபான்கள் கைக்கு ஆப்கானிஸ்தானத்தின் ஆட்சி வந்து இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது அதுபோல என்ன பிழை ஈழத்தில் ஏற்பட்டது என்று நான் எண்ணி பார்ப்பேன் அவர்கள் செய்த பிழை இந்தியாவை சார்ந்ததுதான் இந்தியாவை சார்ந்திருக்காவிட்டால் தாலிபான்களைப் போல தனித்து நிற்கின்ற தன்மை அவர்களுக்கு இருந்திருக்குமானால் இந்த அறிவு அவர்களுக்கு வந்திருக்காது என்று எனக்கு தோன்றும் எல்லா போராட்டங்களும் எல்லா உடன்படிக்கைகளும் சிங்களவர்களுக்கும் இந்தியாவுக்கும் தான் ஏற்படுகிறது சிங்களவர்களுக்கும் நம்முடைய தமிழ் தலைவனுக்கும் இடையே ஏற்படவில்லை எல்லாம் இந்தியாவால் இயக்கப்படுகிறது ஒரு கட்டத்தில் இந்திரா காந்தி உதவியாக இருந்தால் பயிற்சி அளித்தார் படைகளை திரட்டுவதற்கு உதவியாக இருந்திருப்பார் ஒருவேளை வங்கதேசத்தை விடுதலையிட செய்தது போல இந்திரா காந்தி இருந்திருந்தால் ஈழத்தை விடுதலையிடையே செய்திருப்பார் என்று கருதுகின்ற நிலைக்கு ஒன்று மாறில்லை ஆனால் அதற்கு பிறகு இந்தியாவில் தீட்சித் போன்ற முட்டாள்கள் அயல் வகார கொள்கை கையாளுகின்ற போது இந்த நாட்டினுடைய அயல் விவகார கொள்கை எப்படி இருக்கும் ஆகவே அதற்கு பிறகு நீங்கள் எந்த ஒப்பந்தத்தையும் பாருங்கள் சாஸ்திரி சினிமாவக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மூன்று லட்சம் மலைவாழ் தமிழர்கள் உரிமை பெற்றார்கள் பாதி தமிழர்கள் வெளியேற்றப்பட்டு விட்டார்கள் இது ஒரு ஒப்பந்தம் அதற்கு பிறகு இந்திரா சிரிமாவோ பண்டாரநாயகா பேக்ட் நம்முடைய கச்சத்தீவு அவர்களுடைய வாய்க்குள் போய்விட்டது அப்புறம் ராஜீவ் ஜெயவர்த்தனா பேக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் விளைவு ஐபி உள்ளே அனுப்பப்பட்டது உள்ளே அனுப்பப்பட்டு தமிழர்களுக்கு இசைவாக இருக்கும் என்று கருதப்பட்ட அந்த படை தமிழர்களுக்கு எதிராக திரும்பியது அதைவிட ரொம்ப பெரிய அசிங்கம் இந்தியாவுக்கு சொல்கிறேன் பிரேமதேசா அதிபராக இருந்த காலம் அது பிரேமதேசாவும் ஐபிகேஎஃப் வெறுத்தார் இவர்கள் நம்மை காக்க வந்தவர்கள் அழிக்க வந்தவர்கள் என்று நினைத்தார் தமிழர்களும் இவர்கள் நம்மை காக்க வந்தவர்கள் இல்லை என்று நினைத்தார்கள் கடைசியில் பிரேமதேசா விடுதலை புலிகளே நல்லவர்கள் இந்தியா இங்கே ஐபிகேஎப்பை கொண்டு வந்திருப்பதை விட விடுதலை புலிகள் நல்லவர்கள் என்று உனக்கு ஆயுதம் தருகிறேன் பணம் தருகிறேன் எல்லா வசதிகளும் செய்து தருகிறேன் இந்த ஐபிகேஎப்பை வெளியேற்றி என்று பிரேமதேசா சொல்லுகின்ற அளவிற்கு ஐபிகேஎஃப் இருதரப்பாருடைய பகையையும் பெற்றது ஆனால் தமிழர்கள் பிரேமதேசாவை ஒரு வழியாக முடித்து வைத்தார்கள் என்பது பகையை பகையாக அறிந்திருந்தார்கள் என்பதற்கான அடையாளம்தான் ஆனாலும் சொல்லுகின்றேன் இப்படி எல்லாவற்றிலும் ஒரு உதவ போய் ஒரு சின்ன நாடு ஒரு சின்ன இனம் தன்னுடைய உரிமை இழந்து நிற்கின்ற போது வங்கதேசம் எப்படி இழந்து நின்றதோ அதுபோல் இலங்கை ஈழம் இழந்து நின்றபோது அவர்களுக்கு உதவுவதற்கு பதிலாக இவர்கள் அந்த கைமுறுக்கல் வேலைகளை செய்தார்கள் திம்பு மாநாட்டோடு எல்லாமே முடிந்து விட்டது திம்பு மாநாடு இந்தியாவை மிகச்சிறப்பாக வெளிப்படுத்தி காட்டியது அதில் பிரபாகரன் கலந்து கொண்டார் பிறகு அவர்கள் திரும்பிச் சென்றார்கள் ஐபிகேஎஃப் சென்றது பிறகு இந்தியாவினுடைய கைமுறுக்கள் வேலைகள் ஆரம்பமாயின அவர்கள் யாருக்கு விசுவாசமானவர்கள் யாருக்கு உதவக்கூடியவர்கள் என்பது வெளிப்படாமலேயே அந்த போராட்டம் ஒரு தத்தளிப்புக்குள்ளானது நான் கேட்கின்றேன் நாம் இந்தியாவை பெருமளவுக்கு சார்ந்திருந்த காரணத்தினால் ஹெஜிமினிக் நேஷனல் ஐடியாலஜி இதுதானே இந்தியாவினுடைய கொள்கையும் இதுதானே சிங்களவர்களுடைய கொள்கையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுக்கு பிறகு ஆல் லிபரேஷன் குரூப்ஸ் டிபெண்டட் ஹெவிலி ஆன் இந்தியா அதுதான் தட் வாஸ் த கிரேட் பிளண்டன் பல விடுதலை இயக்கங்கள் இந்தியாவுக்கு வந்தார்கள் எல்லாருமே இந்தியாவை சார்ந்து தான் நின்றார்கள் பிரபாகரன் அதில் ஊண்டி நின்றார் பெரிய படையாக இருந்தார் ஆகவே ஈழ வரலாறு என்பது பிரபாகரனோடு தொடங்கி பிரபாகரனோடும் முற்றி பெற்று இருக்கிறது என்று சொல்ல மாட்டேன் அங்கே நிற்கிறது அதனாலே தான் நம்முடைய கவிஞர் காசியானந்த அவர்கள் அந்த வரலாற்றை அதற்கு பின்னால் தொடர முடியவில்லை ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு அவரால் தொடர முடியவில்லை ஆகவே சொல்லுகிறேன் என்பது ஒரு காலத்திலும் இந்தியா தமிழர்களுக்கு உதவியாக இருக்கவே இல்லை இந்திரா காலத்திற்கு பிறகு அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவர்களால் தான் நாம் முற்றிலுமாக அழிந்தோம் சிங்களவர்களுக்கு எதிராக பிரபாகரன் படை நடத்தி ஈழத்தை முப்பது ஆண்டுகள் நிதி நீதி நிதி நிர்வாகம் செய்தார் நீதி நிர்வாகம் செய்தார் சாலைகள் போட்டார் வரிகள் வசூலித்தார் எல்லாவற்றாலும் தன்னந்தனி அறிவிக்கப்படாத ஈழமாக அவரால் ஆட்சி செய்ய முடிந்தது என்கின்ற நிலைக்கு மாறாக அது தோற்றது என்பது இந்தியாவால் தான் இந்தியாவுக்கு சரியான அயல் விவகார அமைச்சர்கள் கிடையாது இப்பொழுது இருக்கிற சங்கர் ஒரு வெத்து வெட்டு எந்த ஒரு உணர்ச்சியும் எந்த ஒரு கருத்தும் இல்லாதவர் ஒரு அதிகாரியாக இருந்தவர் அதிகாரியாக இருக்கிறவன் ஆக முடியாது அவனுக்கு ஃபைல்களை பார்த்து குறிப்பிடித்தான் பழக்கமே தவிர உணர்ச்சி பூர்வமாக செயல்பட்டவர்களுக்கு பழக்கம் இல்லை ஆகவே நம்முடைய கா கவிஞர் காசியானந்தம் கூட இந்திய அரசை நோக்கி போய் அவர்களை வைத்து இதையெல்லாம் சரி செய்து விடுவார் என்றால் எனக்கு ஒன்றும் மகிழ்ச்சி ம வருத்தம் இல்லை எனக்கு அந்த அரசோடு உடன்பாடு இருக்கிறதா இல்லையா என்பது முக்கியமில்லை ஈழம் விடுதலை அடைவதற்கு எவன் உதவுவான் என்றாலும் அவனை பார்ப்பதற்கு அவர்கள் முயல்வார்களே ஆனால் அதற்கு நாம் இசைவாகத்தான் இருக்கிறோம் ஆனால் இந்தியா உதவாது உதவவே உதவாது அவர்கள் மெஜாரிட்டேரியன் ரூல் அது சிக்கலத்திலும் இருக்குது டெமோக்ரஸி என்பது சிறந்த அமைப்பா அது பெரும்பான்மையினருடைய வரலாற்றி உரிமை எது நீதி எது என்பதை பற்றியெல்லாம் ஜனநாயகத்துக்கு எந்த கருத்தும் கிடையாது பெரும்பான்மையானவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதன்படி நடப்பதுதான் குடியாட்சி ஆகவே அதன் வழியாக இதையெல்லாம் பெறுவது என்பது எளிதான ஒன்றில்லை நான் ஒன்று மட்டும் சொல்ல வேண்டும் என்று விரும்புகின்றேன் இந்தியாவை இன்னமும் கவிஞர் காசி ஆனந்தம் நம்புவாரேயானால் எனக்கு தெரிந்த யோசனை இன்னும் பல காலம் போய்விடும் தான் இந்தியாவம் அழிந்ததே இந்தியாவால் தான் சிங்களவர் வென்று விடுவானா நம்முடைய தமிழர்களை ஒரு முட்டா கொத்தி அவர்கள் மூன்று பங்கு இருக்கிறார்கள் தமிழர்கள் ஒரு பங்கு இருக்கிறார்கள் அவர்களால் தமிழர்களை வெல்ல முடியவில்லை முப்பது ஆண்டுகள் ஆட்சி செலுத்தி இருக்கிறார் பிரபாகரன் அவர்களால் இவர்களை வெல்ல முடியாது ஆனால் இந்தியா போன்ற பெரிய நாடு பின்னால் நிற்கின்ற போது நான் சொல்லுகிறேன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் இங்கே வந்தார்கள் வர தொடங்கினார்கள் பெரிய அளவுக்கு வந்தார்கள் நம்முடைய தமிழர்களை நம்பித்தான் வந்தார்கள் தமிழர்கள் நம்முடைய மொழியை பேசுகிறவர்கள் இருபத்தி எட்டு முப்பது கிலோமீட்டரில் இருக்கிறார்கள் அங்கே போவது நமக்கு பாதுகாப்பு என்று நினைத்தார்கள் ஆகவே வேதாலயம் கடற்கரையில் வந்து இறங்கிய பிறகு இங்கே தமிழில் பேசினால் படகோட்டிக்கு புரிகிறது நமக்கு புரிகிறது ஆகாவா என் சகோதரா என்று கேட்கின்ற அளவிற்கு பக்கத்தில் ப்ராக்சிமிட்டி தமிழ்நாடு அனிமையில் இருந்தது தன்னுடைய சொந்த மொழியை பேசியது ஆகவே இங்கே வருவது சிறந்தது என்று கருது இங்கே வந்தார்கள் வந்தவர்கள் தொகை என்ன சென்றவர்கள் தொகை என்ன நீங்கள் எண்ணி பாருங்கள் மூன்றரை லட்சம் பேர் தமிழ்நாட்டுக்கு அகதிகளாக வந்தார்கள் கடைசியில் ஈழப்போருக்கு பிறகு இங்கே தங்கியிருப்பவர்கள் அறுபதாயிரம் பேர் நம்முடைய அரசின் ரேஷன் அரிசியை சாப்பிட்டு கொண்டு தங்கியிருப்பவர்கள் அறுபதாயிரம் பேர் நாற்பதாயிரம் பேர் நேரடியாக அந்த முகாம்களிலேயே தவிர அவர்களெல்லாம் போலீஸ் கட்டுப்பாட்டு கொண்டிருக்கிறார்கள் ஆக ஒரு லட்சம் பேர் இப்பொழுது தமிழ்நாட்டில் தங்கியிருக்கிறார்கள் இவர்களுக்கு குடியுரிமை கொடுக்க வேண்டும் என்று நாம் பல சமயங்களிலே நம்முடைய ஆட்கள் பேசுவார்கள் எனக்கு தனி கருத்து ஒன்று உண்டு அவர்களுக்கு நம்முடைய சொந்த ரத்தம் அவர்கள் நம்முடைய நாட்டில் நமக்கு வீட்டுக்கு பக்கத்தில் அவர்கள் வாழ்வார்களே ஆனால் அது மகளிர் உரியதே தவிர அது எதிர்ப்பதற்குரியதில்லை இருந்தாலும் நம்முடைய மண்ணை சிங்களவன் எடுத்து கொண்டு விடுவான் நம்முடைய தமிழ் மண் என்பது இல்லாமல் போய்விடும் விடாமல் சொல்கிறார் காசி ஆனந்தம் உலகத்திலே தமிழர்களுக்கு ரெண்டு ரெண்டு மண் தான் உண்டு ஒன்று ஈழ மண் இன்னொன்று தமிழ்நாட்டு மண் என்று சொல்கிறார் அதில் ஈழ மண்ணை நாம் இழந்து விடக்கூடாது எங்கேயோ இடம் கிடைக்கும் ஐரோப்பாவிலே இப்பொழுது ரொம்ப வசதியாக தமிழர்கள் இருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலே ரொம்ப மோசமான நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள் இதில் பதினாறாயிரம் பேர் மட்டும்தான் த சிங்களத்திற்கு ஈ ஈழத்திற்கு திரும்பி இருக்கின்றான் இத்தகைய நிலை எண்ணி பார்க்கின்ற போது நமக்கு தமிழர்கள் இரு ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு இருபத்தி நாலு பதினைந்தாண்டு காலம் ரொம்ப கோரமாக இருக்கிறது ஆனால் இயற்கை விதி இறைவன் இந்த சிங்களவர்களை வேண்டிய அளவு தண்டித்தான் என்பதில் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டு பெரிய இது உண்டு புதுசு எக்ஸடஸ் என்று சொல்வார்கள் மோசஸ் எப்படி யூதர்களை கூட்டி திரட்டி கொண்டு புதிய மண்ணை அடைந்தானோ அதுபோல இவர்களெல்லாம் எக்ஸடஸ் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் நடந்தது ஈழத்தமிழர்களெல்லாம் பெரும் திரளாக மக்கள் திரளாக இங்கே வந்து சேர்ந்து விட்டார்கள் பிறகு திரும்பி தன்னுடைய மண்ணுக்கு போகக்கூடிய நிலைமை இன்றைக்கு வரையிலும் வரவில்லை என்பதை நாம் எண்ணி பார்க்கின்ற போது அது நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது ஆகவே சொல்லுகின்றேன் எந்த ஒன்றிலும் ஒரு புதிய அரசியல் நோக்கும் அரசியல் பார்வையும் செய்த தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்கின்ற தன்மையும் வேண்டும் ஆகவே இந்தியா போன்ற நாடு ஈழம் விடுதலை அடைந்தால் நாங்களெல்லாம் அப்பொழுது பேசுகிற போது சொல்லுவோம் தமிழனுக்கு முதல் தாயகம் பிறக்கும் ஈடத்தில் பிறக்கும் என்று சொன்னால் அதனுடைய பொருள் ரெண்டாவது தாயகம் தமிழ்நாடாக இருக்கும் என்பது முதல் என்று ஏன் வரிசைப்படுத்துகிறோம் முதல் தாயகம் பிறந்தால் ரெண்டாவது தாயகம் பிறக்கும் முதல் தாயகமும் பிறக்கவில்லை ரெண்டாவது தமிழ் தாயகத்தில் ஒரு உணர்ச்சியும் இல்லாமல் செத்து போய்விட்டது ஆகவே எல்லாவற்றையும் நான் நான் சொல்லுகிறேன் நீ ஒரு வழியாக உனக்கு அயல் நாட்டு கொள்கை சரியாக இருந்திருந்தால் தமிழர்கள் ஒரு பெரும் செல்வாக்கு செலுத்துவார்கள் என்று எதிர்பார்த்துத்தான் ஈழத்தமிழர்கள் இங்கே வந்தார்கள் ஏழு கோடி பேர் இருக்கிறார்கள் இந்த ஏழு கோடி பேர் மத்திய அரசாங்கத்தின் மீது ஒரு அழுத்தத்தை உண்டாக்குவார்களே ஆனால் மத்திய அரசாங்கம் அதை விட்டு தப்பித்து சென்றுவிட முடியாது என்று ஈழத்தமிழர்கள் நம்பினார்கள் அதனாலே தான் தமிழ்நாட்டில் ஏராளமான ஊர்வலங்கள் மனித சங்கிலிகள் போராட்டங்கள் பொதுக்கூட்டங்கள் என்று இடையேறாமல் நடந்து கொண்டே இருந்தன ஆனால் மக்களுடைய கருத்து என்ன என்பது முக்கியமில்லை ஆட்சியாளர்களின் கருத்து என்ன என்பதுதான் முக்கியமாக இருந்தது கடைசியில் சிங்களவர்களுக்கு உதவியாக போனார்கள் நான் சொல்லுகிறேன் நீ நிலத்தை அழித்து விட்டாய் ஆனால் அது அழிந்து விடாது மீண்டும் அது பூக்கும் அந்த உணர்வு தலைக்கும் மீண்டும் பிரபாகரன் மகள் போன்றவர்கள் தலைமையேற்று வந்து இந்த இயக்கத்தை உயிர்ப்பிப்பார்கள் என்று நான் திண்ணமாக நம்புகிறேன் ஆனாலும் கூட நான் சொல்கிறேன் இந்த இந்தியாவில் உள்ள அயல்வகாரத்துறையில் உள்ள முட்டாள்களுக்கு சொல்கிறேன் ஈழத்தைத்தான் முன்னால் ஈழத்தை அழிப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும் உங்களுடைய படையை அதற்கு உதவுவது ஒரு பக்கம் இருக்கட்டும் ஈழத்திற்கு கேடு நடந்தது என்கிற நிலைக்கு மாறாக இப்பொழுது தமிழ்நாடு குறிவைக்கப்பட்டிருக்கிறதே அயல்வகாரத்துறையில் உள்ள முட்டாள்களுக்கு இது தெரிகிறதா என்று நான் கேட்கிறேன் ராஜபக்சே ரொம்ப கொடியவன் அவன் ஒரு கசாப்பு கடைக்காரன் ஈச எச்சர் அவன் செய்த கொடுமைகளுக்கு அவன் அனுபவித்தான் சிங்களவர்களாலே விரட்டப்பட்டான் சிங்களவர்களாலே விரட்டப்பட்டான் எந்த நாட்டுக்கு போகிறோம் என்று சொல்லாமல் போய் ஒளிந்து கொள்ள வேண்டிய நிலைமை அவனுக்கு ஏற்பட்டது கடைசி வரையிலும் அவனும் அவன் தம்பியும் அவன் மனைவியும் குடும்பமும் இன்றைக்கு எங்கே இருக்கிறார்கள் என்று யாருக்கும் தெரியாத நிலைமை ஏற்பட்டதுக்கு காரணம் சிங்களவர்களே விரட்டுகின்ற நிலைமை ஏற்பட்டதற்கு காரணம் அவன் தமிழர்களுக்கு செய்த கேடு அவன் செய்த வினை வினையின் பலனை அவன் அனுபவிக்கின்றான் என்று நான் பல சமயங்களில் நினைப்பேன் ஆனால் இப்பொழுது சொல்லுகிறேன் இந்த அம்பன் தோட்டாவில் சீன கப்பலை சீன போர்க்கப்பலை நிறுத்துவதற்கு அவன் வழி செய்து வைத்திருக்கிறானே அந்த முட்டாள் ராஜபக்சே அவன் இந்தியா என்றைக்கு இருந்தாலும் தமிழர்களின் பக்கம் சாயக்கூடும் என்று அஞ்சினான் இந்தியா சாயவில்லை என்பது வேறு தமிழர்கள் ஏழு கோடி பேர் இருக்கிறார்கள் இவர்கள் கொடுக்கின்ற அழுத்தத்தின் காரணமாக இந்தியா சாயக்கூடும் என்பது அவனுடைய கருத்தாக இருந்தது அதனாலே சீனனையும் சேர்த்து இழுத்து வளைத்து கொண்டு அவனுடைய கப்பல் தளத்தையும் இங்கே உருவாக்கி வைத்தால் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று அவன் சொன்னான் நினைத்தான் ஆனால் நான் கேட்கிறேன் இந்த கப்பல் தளம் அம்பன் தோட்டாவிலே பெரிய போர்க்கப்பல் சீன போர்க்கப்பல் வந்து தங்கி செல்வதற்கு நூறு ஆண்டு காலம் தொண்ணூற்றி ஐம்பது ஆண்டு காலத்திற்கு ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள் இப்பொழுது ஈழத்திற்கு அது குறிவைக்கப்பட்ட அல்ல தமிழ்நாட்டை குறிவைத்து என்றைக்கும் தமிழ்நாட்டுக்கு கடல் வழியாகவோ பிறவழியாகவோ நிலவழியாக நமக்கு ஆபத்துக்கள் வந்திருக்கு நினைவே தவிர போர்கள் வந்திருக்கு நினைவு தவிர நாயக்க மன்னர்கள் ஆண்டார்கள் மற்றவர்கள் ஆண்டார்கள் எல்லாரும் நிலவழியாக வந்தவர்களை தவிர கடல் வழியாக தமிழ்நாட்டுக்கு வந்தவர்கள் இருந்து யாருமே கிடையாது இப்பொழுது முதல் முறையாக கடல் வழியாக தமிழ்நாட்டை ஒரு பெரிய போர்க்கப்பல் குறிவைத்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் இது இந்த அது இந்தியாவின் ஒருபதி தானே இந்த தமிழ்நாடு இது இந்த அயல் துறைக்கு அந்த அறிவு வேண்டாமா என்று நான் கேட்கின்றேன் கூடங்குளம் ஒரு குண்டு முழுந்தால் கூடங்குளம் மட்டும் அல்ல தென் தமிழ்நாடு பாதி தமிழ்நாடு பொட்டலாயிவிடும் பாதி தமிழ்நாடு பொட்டலாகிவிடும் அவன் என்ன இந்த வா குறிவைத்து கொண்டு வருகிறான் அவன் கூடங்குளத்தை குறிவைத்து கொண்டு வருவான் அவன் பெரிய அசுரன் அமெரிக்காவே அஞ்சுக்கிறான் அத்தகைய நிலையில் தமிழ் இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு வருகின்ற ஆபத்து இந்தியாவுக்கு வருகின்ற ஆபத்து என்று அறிவதற்கு கூட இந்த அயல்வகாரத்துறைக்கு அறிவில்லையே என்று சொல்கிறேன் ஆக எந்த வகையாலும் பார்த்தாலும் இந்திய அயல்வகாரத்துறை தீச்சித் காலத்திலிருந்து இந்த சங்கர் காலம் வரையிலும் அத்தனையிலும் மிகவும் பின்தங்கி படுமோசமாக இருக்கிறது என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் ஆகவே தமிழர் தமிழ்நாடும் இனிமேல் எங்களுக்கு போதிய பாதுகாப்பு இல்லை என்று சொல்ல வேண்டிய காலம் வரப்போகுது முடிந்து விடும் எந்த ஒரு நல்ல திறனற்ற ஆட்சியாளர்கள் ஆட்சிக்கு வருகின்ற போது அந்த நாடு பாழ்பட்டு போகும் ஆழ்வது என்பது ஒன்றும் எளிதானதில்லை அவனுக்கு தன்னலம் இருக்கக்கூடாது கூறிய இருக்க வேண்டும் என்ன விளைவுகள் ஏற்படும் என்று தெரிய வேண்டும் அறிவு இருந்திருந்தால் ஈழத்தை காப்பாற்றி கொடுத்து ஈழத்திற்கு விடுதலையை வாங்கி கொடுத்து ஈழத்தை தன்னுடைய கையிலே வைத்து கொண்டு சிங்களவனையும் மற்றவர்களையும் கொண்டு இந்தியா ஒரு ஹெஜ்மெனிக் லெவல் என்று சொல்கிறார்கள் அதை அடைந்திருக்கும் செய்யவில்லையே தமிழில் தானே உனக்கு இசைவாக இருப்பான் சிங்களவன் என்றைக்கு இசைவாக இருக்க மாட்டானே அவன் சீனத்தானே சீனனைத்தானே போவான் அது உனக்கு அறிவில்லையே நம்முடைய மக்களின் இரத்த உறவு அவர்களுக்கு நாம் உதவி செய்வோம் என்று எண்ணுகிற தன்மை உனக்கு இல்லையே ஆகவே சொல்லுகின்றேன் எதுவாக இருந்தாலும் சரி பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன இந்த போர் நடந்து தமிழ் உணர்ச்சி மங்கிவிட்டது தமிழ்நாட்டிலும் மங்கிவிட்டது இன உணர்ச்சி மங்கி விட்டது எல்லா உணர்ச்சிகளும் மங்கிவிட்டன நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மிக மோசமான காலகட்டம் என்பது இந்த காலகட்டம்தான் த லிபரலைஸ்ட் எக்கானமியை உருவாக்கி வைத்திருக்கின்ற புதிய பண்பு புதிய நாகரிகம் இவையெல்லாம் மனிதனை மனித உணர்விலிருந்து வெளியே எடுத்து செல்கின்றன ஆகவே ஒரு பொது உணர்வு இல்லை அற உணர்வு இல்லை நேரிய உணர்வு இல்லை எந்த ஒரு உணர்வும் கிடையாது நுகர்ச்சி நுகர்ச்சி பணம் என்பதை தவிர வேறு சிந்தனையே இல்லாத ஒரு காலகட்டம் இதை நடத்துவதற்குரிய தலைமைகள் அந்த காலத்தில் காந்தியைப் போல காந்தி வெள்ளைக்காரனை பற்றி குறிவைக்கவில்லை காந்தி மக்களை தான் குறிவைத்தார் இடையேறாமல் மக்களிடம் ஒரு காலகட்டம் முப்பது ஆண்டுகள் சத்தியம் பேச வேண்டும் என்பதை பொதுமக்களினுடைய நியதியாக ஆக்க தெரிந்த ஒரே ஒரு மாமனிதனாக மாபெரும் தலைவனாக வந்தான் இருந்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடையே ஐம்பது ஆண்டு காலம் அவனுடைய செல்வாக்கு ஓங்கி இருந்தது அந்த செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தனியே தனிய கடைசியில் நாடு பழைய நிலைக்கு வந்து விட்டது ஆகவே இதிலே நாம் கொஞ்ச காலம் ரொம்ப பெரிய உணர்ச்சி பெற்றிருந்தது ஈழத்தில் நடந்த விடுதலை இயக்கத்தால் தான் அந்த விடுதலை இயக்கம் நம்மை பெரிய அளவுக்கு நம்முடைய நாட்டில் உள்ள ஜாதிகளை எல்லாம் மங்கச் செய்தது அவன் என்ன ஜாதி என்ன குலம் என்று எதுவுமே இல்லை எல்லோரும் ஒன்று திரடுவார் தமிழ்நாடு முழுவதும் ஒன்று திரண்டு நின்றது நம்முடைய தலைமைகளின் இயலாத்தன்மையினால் ஈழம் அழிந்தது இந்தியாவால் ஈழமழிந்தது என்பது என்றாலும் கூட மீண்டும் அது தன் உணர்வோடு பூக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு நான் காசி ஆனந்தத்தையும் பாராட்டி ரொம்ப சிறந்த கவிஞர் தமிங்கிலம் என்று ஒரு பாட்டு எழுதினார் தமிழன் எதற்காக ஆங்கில சொல்லை கலந்து தமிழ் பேச வேண்டும் என்று கேட்டார் பெத்த அப்பனை போய் டாடி என்று சொல்லுகிறாயே பெத்த தாயை போய் மம்மி என்று சொல்லுகிறாயே என்று சொல்லி இங்கே வந்தவர் ஈழத்துக்கு உணர்வு ஊட்டியது மட்டுமல்ல இங்கே உள்ள தமிழனுக்கும் தமிழ் உணர்வு ஊட்டினார் பாரதிதாசனுக்கு பிறகு தமிழ் இயக்கத்தை பாட வந்த மிகச்சிறந்த கவிஞன் நம்முடைய காசி தான் ஆகவே அவரை பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் மீண்டும் இந்த தமிழ் உணர்வு பூக்குமா என்று இயங்குகிறேன் சாக்காடு என்னை தொடர்ந்து வந்தால் என்ன சமுதாயம் என்னை தூக்கி எரிந்தால் என்ன ஆக்கமெல்லாம் நான் இழந்து தவித்தால் என்ன அடுக்கடுக்காய் துயர்களினை விதைத்தால் என்ன என்னை வளர்த்தவரே என்ன துணைவர்களே பகைவர்களாய் போனால் என்ன நாக்கிருக்கும் வரைக்கும் தமிழைப் பாடி நான் இருப்பேன் நான் நிறத்தின் நல்லனின் நாடி என்று சொல்லி விடைபெறுகின்றேன்